இப்போது லெஃப்டில் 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 பிளைன் திரும்புது. பாருங்க, அப்படியே இறங்குது பாரு. ரைட் சைடு மேலே தூக்கியிருக்கோம், லெஃப்ட் சைடு இறங்கியிருக்கோம். நம்ம பசங்க ஸ்கூல் பசங்கள்லாம் ரெண்டு கையை விரிச்சிட்டு ஓடுவாருங்கள்ல சாஞ்சி சாஞ்சி, அது மாதிரி ஒரு உணர்வு. நம்மளாம் கீழே இருந்து தான் கையில் கை கை காட்டிக்கிறோம் விமானத்துக்கு. இல்லை அப்படி இதெல்லாம் இது கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஏதோ ஒன்றும் இல்லை, எல்லாம் லைட்டு, ரோடு, பூமி பூரா மின்சாரம் தான். அப்படின்னா எவ்வளோ விளக்குகள் எரியுது, எவ்வளோ மின்சாரம் தேவை இருக்குது பாருங்கள்ல. எங்க அப்பா, ஆஹா, ரைட்டில் கட் பண்ணிட்டாரப்பா. ஆனால் இப்போ நான் உட்காந்துருக்கிற பக்கம் லெஃப்டில் அவருக்கு ரூட் இருந்துச்சுன்னா, அவர் வளைஞ்சிட்டாருன்னா நம்ம அப்படியே அழகாக அள்ளிக்கலாம். அம்முட்டு வருதா அப்போ தெரியுது பாருங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்காரு. அது எல்லாமே விளக்கு தான்ப்பா, எல்லாம் விளக்கு தான். பார் சாமி எப்படி இருக்குல்ல? ம். நல்ல வேளை கைபேசியை தடை செய்யவில்லை. கைபேசியை தடை செய்திருந்தால் மறவேன் மறவேன் அற்புத காட்சி அப்படியான ஒரு படத்தை இப்படி ஒரு வீடியோ எடுக்க முடியாது. ஆமாம், அநேகமாக ரைட் ரொட்டேட் தான் விமானம் போயிட்டுருக்குது. டேர்ன் ஆகி டேர்ன் ஆகி டேர்ன் ஆகி டேர்ன் ஆகி லெஃப்ட் ரொட்டேட் இல்லை, தெளிவாக தெரிகிறது.